மறந்தும் இந்த நேரத்தில் உங்க கார் டயரில் காற்று அடிக்காதீர்கள். ஒரே ஒரு மாற்றம் என்ன ஆகுது பாத்தீங்களா? ஒரு காரின் பயண தரமும் மைலேஜும் பாதுகாப்பும் இவை அனைத்தும் டயரில் இருக்கும் காற்று அழுத்தம் மீதுதான் அமையப்படுகிறது. ஆனால் பலரும் பெரும்பாலும் இந்த முக்கிய விஷயத்தையே புறக்கணிக்கிறார்கள். கார் டயருக்கு எப்போதும் காற்று அடிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, எப்போது காற்று அடிக்கக்கூடாது என்பதையும் தெரிந்து வைத்திருப்பது அவசியம். சாதாரணமாக மாலை நேரத்தில் அல்லது அதிகாலை நேரத்தில்தான் டயரின் உண்மையான காற்று அளவை சோதிக்கலாம். காரணம், வெப்பநிலையில் காற்று பரவலாகவோ சுருங்கவோ ஆகிறது. வெயிலில் காரை ஓட்டிவிட்டு நேரில் சென்று டயர் காற்று அளவை சோதிக்கிறோம் என்றால் அப்போதைய வெப்பத்தால் காற்று அதிகரித்திருக்கும். அதனால் நமக்கு சரியான அளவுக்கு காற்று இருக்கிறது போல தோன்றும். ஆனால் உண்மையில் டயருக்குள் தேவையான அழுத்தம் இருக்காது. இதனால் குறைந்த அழுத்தத்தில் டயர் சுழலும் போது அதிக குதிப்பும் அதிக இழப்பும் ஏற்படும். இன்னொரு முக்கிய விஷயம், வாரத்தின் சிறந்த நாளில் டயர் பராமரிப்பு செய்யலாம். பெரும்பாலான டயர் மற்றும் கார் பராமரிப்பு நிபுணர்கள் வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் சோதனை செய்யலாம் என கூறுகிறார்கள். இந்நாட்களில் காருக்கு முழு கவனத்துடன் பராமரிப்பு செய்வதற்கான நேரமும் மன அமைதியும் கிடைக்கும் என்பதாலேயே இந்த கருத்து உருவானது. இப்போது நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான பிழை, டயர் காற்று குறைவாக இருந்தால் மட்டும் தீங்கு ஏற்படாது, அதிகமாக இருந்தாலும் பிரச்சனைதான். அதிக காற்று அடிக்கும் போது டயரின் நடுப்பகுதி அதிகமாய் சாயல் அடைவதால் டயர் அன்ஈவன் வியர் ஆகிவிடும். குறிப்பாக நீண்ட பயணங்களில் இது மிக மோசமாக பாவனையாகிறது. இப்படி முறையாக பராமரிக்காத டயர்களால் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு முன்பே டயர் பழுதடையும். அதன் மதிப்பு மட்டும் இல்லாமல் வாகனத்தின் என்டையர் பேலன்ஸுமே பாதிக்கப்படுகிறது. அதிகம் பயணிக்காதவர்கள் கூட மாதத்திற்கு ஒரு முறை சரிபார்த்தாலே போதும். செலவில்லாத பராமரிப்பு தான் இது. ஆனால் கவனிக்கவில்லை என்றால் செலவாகும் அளவு அதிகம். ஒரு டயர் இன்று குறைந்தபட்சம் மூன்றாயிரம் முதல் ஏழாயிரம் வரை இருக்கும். காற்று சரியாக இல்லாததால் அதனை பணத்தை வீணடிக்க வேண்டுமா? அதனால்தான் கூறப்படுகிறது, காற்று அடிக்கும் நேரம் சரியாக இருக்க வேண்டும். அதிகாலையில் அல்லது மாலை நேரத்தில், வண்டி ஓடாத நேரத்தில். இதுவே உங்கள் வண்டியின் வாழ்நாளையும் உங்கள் பாதுகாப்பையும் நிதி நிலையையும் ஒரே நேரத்தில் காப்பாற்றும் வழி. பிரமிட்டில் உள்ள அடித்தள கல் போல் ஒரு காரில் டயர் பராமரிப்பு என்பதே அடிப்படையானது. இனிமேல் கார் டயருக்கு காற்று அடிக்கும் போது நேரத்தை மட்டுமல்ல, உங்கள் கவனத்தையும் சேர்த்து பாருங்கள். அது உங்கள் செலவுகளை குறைக்கும், உங்கள் காரை பாதுகாக்கும், உங்கள் பயணத்தை லகுவாக்கும்.